ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. சனிக்கிழமை அன்னைக்கு தொழிலில் சிறப்பாக இருப்பதற்கு ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரம் ஒன்று பண்ணுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் ஐயனார், பாண்டி முனீஸ்வரர், கருப்புராயன், கருப்புசாமி. நீங்கள் வந்து காவல் தெய்வம்னா எது சாமி காவல் தெய்வம்னு உடனே கீழே போய் கமெண்ட் பண்ணக்கூடாது. எல்லையில் காவ காவலாக இருக்கக்கூடிய மாரியம்மன், காளியம்மன், நீலியம்மன், செல்லியம்மன் இவர்கள் எல்லாமே காவல் தெய்வம்தான். உங்களுடைய தோட்டத்தில் இருக்குது, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, கருப்புசாமி இருக்கார், ஐயனார் இருக்கார், பாண்டீஸ்வரர் இருக்கார், முனீஸ்வரர் இருக்கார், நீங்கள் பாடிகாட் முனீஸ்வரர் இருக்கார். யாருக்கு வேணுமானாலும் போய் சுடலை மாடன், சுடலை மகாராஜா இந்த மாதிரி காக்கும் தெய்வங்கள், கையில் ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய உக்கிர தெய்வங்களுக்கு நூற்றி எட்டு எலுமிச்சம்பழ மாலை அப்படியே கோர்த்து கொண்டு அவங்களுக்கு போட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா தொழில் சிறப்பாக இருக்கும். தொழிலாளர்கள் அமையவில்லை அப்படின்னாலும் சரி, தொழில் சிறப்பாக இல்லை அப்படின்னாலும் சரி, சில சூழ்நிலைகளை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நல்ல வாய்ப்புகள் வருகிறது, பக்கத்தில் வந்து கை நழுவி போகிறது அப்படின்னா நீங்கள் போய் நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் வா மாலை வாங்கிட்டு போய் அப்படியே போட்டு மாசாணியம்மனுக்கெல்லாம் போடலாம். மாசாணி கோயம்புத்தூர் சைடில் இருக்கிறவங்களாம் பொள்ளாச்சி மாசாணியம்மனுக்கு போய் போட்டுவாங்க. அதே போல் திருச்சி பக்கத்தில் இருக்கிறவங்க நீலியம்மன் செல்லியம்மன், பெரம்பலூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் நீலியம்மன் செல்லியம்மன் இருக்காங்க, அவங்களுக்கு போய் போட்டுவாங்க. சென்னையில் இருக்கக்கூடியவங்க பாடிகாட் முனீஸ்வரர் இருக்கிறார், அவருக்கு போய் போடுங்க. சேலம் மாவட்டத்தில் சேலம் தருமபுரி மாவட்டங்களில் இருக்கிறவங்க மேச்சேரி வனபத்திரகாளிக்கு போடுங்க. குன்னூர், ஊட்டி, மேட்டுப்பாளையத்தில் இருக்கிறவங்க அங்கே இருக்கிற மேட்டுப்பாளையம் பத்திரகாளி அம்மனுக்கு போய் போட்டுவாங்க. பெரிய கோயிலுக்கு தான் போகணுமா சாமி அப்படின்னா இல்லை, சின்ன கோயிலுக்கு போனாலும் சரி. திருப்பூரில் இருக்கிறவங்க திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் காளியம்மன் இருக்காங்க, ரொம்ப பவரான காளியம்மன். நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாத சக்தி அந்த அம்மா. நீங்கள் வந்து பத்ரகாளியம்மன் மே நம்ம திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு போங்க. இங்கே சென்னையில் இருக்கிறவங்க காளிகாம்பாள் கோயிலுக்கு போங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தொழில் அமையல, பக்கத்தில் வந்து போகிறது, தொழில் சிறப்பாக இல்லை, தொழிலாளர்கள் சிறப்பாக இல்லை, தொழிலாளர்களால் நான் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக போய் சனிக்கிழமை நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு நல்ல சாஷ்டாங்க பிரணாமம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி திருவள்ளத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாஷ்டாங்கமாக அப்படி விழுந்து வணங்கிட்டு வாங்க, அம்மா காப்பாத்திருமா அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் உங்களை காப்பாற்றி விடுவார். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।